இது Thagaval Thuli விடுகதை பகுதி 67. இறக்கையை மடக்காமல் தரையிறங்கும் உயிருள்ள விமானம், அது என்ன? தும்பி. இரண்டு தோட்டம் நான்கு வேலி, பூ பூத்தால் தோட்டம் பாழ், அது என்ன? கண்கள். இரவெல்லாம் அது பூந்தோட்டம், விடிந்தாலோ வெறுந்தோட்டம், நமக்கெல்லாம் அதன் மேல் நாட்டம், அது என்ன? ஆகாயம் நட்சத்திரம். இவர்கள் இருவரும் சேர்ந்து விட்டால் இலகுவாக வெட்டி விடுவர். வெட்டுவதே இவர்கள் வேலை. இவர்கள் பெயர் என்னவோ? கத்தரிக்கோல். இந்த கரை இருந்தால்தான் வாழ்க்கை முழுவதும் நலம் இருக்கும். இந்த கரை எந்த கரையோ? அக்கறை.